மனுஷன் நாள் மாத்திரமல்ல தேவன வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் பிழைப்பார் ஆண்டவர் நாற்பது நாள் பூமியிலே வண்ணாந்தரத்திலே உபவாசித்துக் கொண்டிருந்தார் நாற்பது நாள் முடிந்த உடனே அவருக்கு பசி உண்டாயிற்று சரிகிற தேவை வந்த உடனே சாத்தா வரையசப்பா கிட்ட வந்தவன் சொல்லுகிறான் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே தேவனுடைய நான் இந்த கல்கள் அப்பமாகும்படி சொல்லும் என்றார் நீங்க சொல்லிட்டீங்கன்னா இந்த கல் அப்பம் ஆகிடும் அப்ப தேவனு வாழ்ந்து புறப்படுகிற வார்த்தையால் மனிதன் பிழைப்பான் என்ற வார்த்தை சாத்தானுக்கு தெரிஞ்சிருச்சு ஆனால் தேவ ஜனங்களுக்கோ தெரியவில்லை ஒரு கல்லை பார்த்து அப்பமாகும் என்று சொன்னால் அப்பமாகும் அப்படிப்பட்ட வார்த்தை வைத்துக் கொண்டு நாம் தேவனோடு பழகாம